நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் அதிமுக செய்தி தொடர்பாளரும் தலைமை கழக பேச்சாளருமான avadikumar அவர்கள். சார்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இப்போ வடக்கு மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் பாமக ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருந்தாங்க, உங்க கூட்டணியில இருந்தாங்க அவங்க. அவங்களும் இப்ப உறுதிப்படுத்தாம தான் இருக்கு. இப்போ தேமுதிக பாமக மீண்டும் உங்ககிட்ட வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, நம் வாய்ப்புகள் இருக்கா இல்லையான்றதை நாங்கள் முடிவெடுக்க முடியாது, அவங்க தான் முடிவெடுக்கணும். அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அந்த வாய்ப்பு அவங்க வந்தாதான் நாங்கள் தேர்தல் சந்திக்க முடியும் அல்லது வெற்றி பெற முடியுன்றது எங்களுடைய நிலைப்பாடு இல்லை. ஆனால் அவங்க வந்து இன்னொருத்தருக்கு போய் அவங்களுடைய வாக்கு அவங்களுக்கு கூடுதல் பலமாகிறத குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறது அரசியல், அதை செஞ்சிட்டு இருக்கோம். ரெண்டாவது, நீங்கள் சொன்னது போல பாமக அவங்களுக்கு ஒரு ஓட்டு வங்கி இருந்திருந்தா வட மாவட்டங்கள்ல அதிமுக சட்டமன்ற தேர்தலில் ஏன் இவ்வளோ ஒரு குறைந்தபட்ச வெற்றியை இழந்திருக்கும்? நீங்கள் இந்த பாமக வலிமையாக இருந்த மாநிலங்கள், அது மாவட்டங்கள்ல அதிமுக வந்து சரியான வெற்றியை பெறலை. இன்னும் சொல்லப்போனால் 1-2 இடங்களை தவிர மரகதம் குமரவேல் மதுராந்தகத்து தான் இந்த வேறு மாவட்டங்களில் பெற்றாங்க. அதனால் இவ்வளவு பெரிய தோல்வி வர சொல்ல அவங்களுடைய ஆதரவு வாக்குகள் இருக்குது என்பது உண்மை. அந்த வாக்குகள் வேற யாருக்கும் போகாத அளவுக்கு அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட விழுக்காடு வாக்கு அவங்க கிட்ட இருக்கு. ஆனால் அதற்கு இணையான எதிர்ப்பு வாக்குகள் இருக்கு. அதை வந்து நாங்கள் சொல்லாமல் இருக்க முடியாது. அந்த வாக்குகள் இவங்க இருக்கிறதுனாலேயே வேற ஒருத்தருக்கு போகுது. எப்படி பிஜேபி எங்களோடு இருந்ததுனால சிறுபான்மை மக்கள் வாக்குகள் கிடைக்காம போச்சோ, அதுபோல பாட்டாளி மக்கள் கட்சியை நாங்கள் அதிகமாக நேசிக்கிறோம் அல்லது அதிகமாக வாக்குகளை அவங்களுக்கு சலுகைகள் தரோம். இன்னும் சொல்லப்போனால் 10.5 விழுக்காடு கொடுத்தது கூட ஒரு காரணம்லாம் சொல்லப்பட்டது. ஆனால் அந்த பலனை ஏற்றுக்கொண்டவர்கள் முறையாக எங்களுக்கு வாக்களித்தாங்களான்னு ஒரு கேள்வி எங்களுக்கும் வரும் இல்லை. அப்போது இவங்களுக்கு கொடுத்ததை வந்து தென் மாவட்டங்களில் எங்களுக்கு ஒரு எதிர்ப்பலையை அதை வச்சு உருவாக்குனாங்க. ஆனால் இவங்க ஒரு ஆதரவு அலையாக மாற்றினாங்களான்னா அது எங்களுக்கு இன்னும் ஐயப்பாடு இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் அன்னைக்கு தேர்தல் நேரத்தில் ராமதாஸ் சொன்னார், அவர் வெளிப்படையாக சொன்னார், நாங்கள் நம்ம கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெறனாலும் பரவாயில்ல, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆகணும், அதிமுக ஜெயிக்கணும், அவங்களுக்கு நமக்கு பெரிய வாய்ப்பு, அவங்க வந்து நம்முடைய போராட்டத்திற்கு ஒரு வெற்றியை தந்திருக்காங்க, அதனால் ஒவ்வொரு பாட்டாளி சொந்தங்களும் அவங்களுடைய வெற்றிக்கு முழுமையாக உழைக்கணும்னு சொன்னாங்க. அது மாதிரி உழைச்சிருந்தா அதிமுக மறுபடியும் ஆட்சிக்கு வந்திருக்கும், மறுபடியும் எடப்பாடியார் அதை நிலைநிறுத்தியிருப்பார். அந்த நிலை வரலன்னு சொல்ல அப்போ அவங்க ஒன்று அவங்க முழுமையாக எங்களுக்கு வாக்களிக்கல, அல்லது அவங்க வாக்குகளை மீறிய எதிர்ப்பு அலை அவங்களுக்கு இருக்குது.
அவங்களுக்கு கொடுத்த அளவுக்கு சப்போர்ட் பண்ண அளவுக்கு அவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு கிடைக்கல, பாதகம் தான் வந்தது அப்படின்னு சொல்றீங்களா?
இல்லை இல்லைம்மா, அரசியலில் வந்து 1 1 2ன்ற கணக்கு அரசியலில் ஒத்து வராது. ஒன்று ஒன்னோட சேர சொல்ல இன்னொன்று இன்னொன்று வெளியே போகுது. அப்போது இதை ஒரு 10% வாக்கு எங்களுக்கு கூடுதுன்னு சொன்னால் 10% வாக்கு வெளியே போகுது. அதனால தான் நாங்கள் வந்து நான் ஆரம்பத்தில் சொன்னது போல் இந்த அடுத்தவங்களுடைய சாதக பாதகங்களை வைத்து நாங்கள் தேர்தலை சந்திப்பதை விட எங்களுடைய வலிமையை வைத்து நாங்கள் தேர்தல் சந்தித்து அந்த பிரச்சனை இல்லை. எது அதிமுகவினுடைய தவறுகளுக்கு அல்லது அதிமுகவினுடைய நிலைப்பாட்டுக்கு என்ன வாக்கு மக்களிடத்தில் இருக்கின்றது நாங்கள் எங்களால் உறுதியாக தெரிஞ்சிக்க முடியும். ஆனால் நாங்கள் மற்றவங்களை சேர்க்கறதுனால, பாரதிய ஜனதா கட்சி சேர்க்கறதுனால சிறுபான்மை வாக்குகள் போகாமல் போகுது. அது மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்க்க சொல்ல தலித் சமுதாயத்தின் மக்கள் ஒரு பகுதி வாக்குகளை நாங்கள் இழக்க வேண்டி வருது. இது எல்லாம் வந்து எங்களுக்கு வந்து இந்த பாதிப்புகளை நாங்கள் தாங்கிக்கிட்டு தான் கூட்டணி அமைக்கிறோம். இது தேவையில்லாமல் வந்து எங்களுக்கு வந்து எங்கள் வாக்குக்கு குறைவதற்கு வழிவகுக்குது. அதையெல்லாம் இல்லாமல் இருந்தாவே அதை எங்களால் எதிர்கொள்ள முடியுன்றது தான் நிலைப்பாடு. அதை வந்து நாங்கள் ஒரு பரிட்சாத்த முறையில் புரட்சி தலைவி அம்மா அதை செஞ்சியும் காட்டியிருக்காங்க 2014. அந்த நிலைப்பாடு தான் எங்களுக்கு வந்து வெற்றியை தந்ததுன்னு கூட நான் நம்புகிறேன். அது வந்து கட்சியினுடைய நிலைப்பாடான்னு தெரியாது. என்னுடைய தனிப்பட்ட கருத்தை கேட்டிங்கன்னா, அதிமுக மற்ற கட்சிகளோடு கூட்டணி சேர்ந்து போட்டியிடுவதை விட தனித்து போட்டியிட்டால் அதிக வெற்றியை பெறும்.
திமுக அப்படிங்கிற ஆளும் கட்சிக்கு எதிரான ஒரு சில வாக்குகள் எப்படியும் இருக்கும், அதிருப்தியில இருக்கவங்க நிறைய பேர் மக்கள் இருப்பாங்க. அந்த வாக்குகளை அறுவடை செய்ய போறது யாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இப்ப இருக்கு. அதிமுகவா பாஜகவா? என்னதான் பிரதான எதிர்கட்சியா அதிமுக இருந்தாலும் பாஜக தான் இப்ப செயல்பாடுகள்ல வந்து எதிர்ப்புகளை தெரிவிக்கிறாங்க, விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. எதிர்கட்சியே பாஜகவா அதிமுகவான்லாம் இடையில விமர்சனங்கள் அது மாதிரியான சந்தேகங்கள் எழுந்தது. இப்போ அந்த வாக்குகள் உங்களுக்கு வரப்போதா, பாஜகவுக்கு வரப்போதா?
அதுல நீங்க கேட்டதிலேயே பதில் இருக்கு. திராவிட முன்னேற்ற கழக அரசு ஒரு செயலிழந்த அரசு, பொம்மை அரசு, மக்களுடைய பிரச்சனைகளை அணுக தெரியாத அரசு என்பது எங்களுடைய நிலைப்பாடு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டு மக்களுடைய இன்றைய விமர்சனம். அதுபோலவே பாரதிய ஜனதா கட்சி அரசு ஒரு மக்களுக்கு எதிரான, மக்களை பிரித்தாளுகின்ற ஒரு தேவையற்ற குழப்பங்களை மக்களிடத்தில் பாகுபாடு பார்க்கின்ற ஒரு நிலையை தொடர்ந்து மேற்கொள்கிறாங்க. அவங்க இன்னும் குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு பாதகமான பல நடவடிக்கைகளை எடுத்திருக்காங்க. அவங்க திட்டங்களால் மக்கள் பாதிக்கப்படுறாங்க. இப்போ கூட Indian penal code, criminal procedure கோடுன்றதை அவங்க இந்தியில் அதை அவங்க வந்து மொழி மாற்றம் செஞ்சு அதையே வந்து நீதிமன்றங்களையும் பயன்படுத்தணும்னு சொல்லி ஒரு அரசாணை வெளியிட்டு அவங்க வந்து நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதை மரியாதைக்குரிய நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் கூட அதை வந்து நான் பயன்படுத்த மாட்டேன், அது வாயில நுழையலன்னு. நீதிபதிக்கே வாயில நுழையாது, நாட்டு மக்களுக்கு வாயில நுழையுமான்ற ஒரு தெரியுமான்ற சந்தேகம் வருது. அதனால் இது போன்ற தவறுகளை அவங்க செய்கிறாங்க. அவங்க செய்கிறதுக்கு இவங்க எதிர்வினை ஆற்றுறாங்க. எதிர்வினை ஆற்றணும்னா 38 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் டெல்லியில் இருக்கிறாங்க. அந்த நாடாளுமன்றத்தை முடக்கி ஒரே நாளில் அதுக்கு ஒரு தீர்வை ஏற்படுத்திட முடியும். ஆனால் அதை செய்யாமல் இவங்க வீதியில் வந்து இவங்க என்னவோ வீராதி வீரர்கள் மாதிரி போராடுற மாதிரி தமிழுக்காக ஒரு மக்களுக்காகவும் தமிழுக்காகவும் இவங்க பணியாற்றுற மாதிரி ஒரு தோற்றத்தை தான் உருவாக்குறாங்க. இது வந்து லாவண்ய கச்சேரின்னு நான் சொல்கிறேன். இவங்க வந்து மத்திய அரசு மாநில அரசு குற்றம் சொல்றதுன்றதுனால பிஜேபியை வந்து அவங்க குறை சொல்றாங்க. இவங்க பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் இவங்களுடைய தவறுகளை வந்து திசை திருப்புறதுக்காக அவங்க மேலே குற்றம் சொல்றாங்க. இதை வந்து மக்கள் யாரும் ரசிக்க மாட்டாங்க. இது அரசியல்வாதிகள் வேணா அரிப்புக்காக சுரிஞ்சுப்பாங்களே தவிர மக்களுக்கு ரெண்டு பேருமே தேவையில்லாததான் பேசுறாங்கன்ற எண்ணம் தான் வரும். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே ஒரு தீர்வை ஏற்படுத்தலை, ஒரு முடிவை கொண்டு வரல. இவங்க இன்னைக்கு இந்தியாவை ஆள்வது பாரதிய ஜனதா கட்சி. இந்தியாவை எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கு பொறுப்பேற்க வேண்டியது பாரதிய ஜனதா கட்சி. அதுபோல தமிழ்நாட்டை ஆள்வது திராவிட முன்னேற்ற கழகம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பொறுப்பேற்க வேண்டியது திராவிட முன்னேற்ற. இவங்க ரெண்டு பேரும் அடுத்து இவங்க அவங்கள சொல்றாங்க, அவங்க இவங்கள சொல்றாங்க. அப்போ யார் தான் செய்யறது? அந்த கேள்வி மக்களுக்கு வரும் இல்லை. நீங்க தமிழ்நாட்டை ஆட்சி செய்கிறீங்க, 38 நாடாளுமன்ற உறுப்பினர், இப்போ ரவீந்திரநாதன் சேர்த்துக்கலாம் 39 நாடாளுமன்ற உறுப்பினர் கையில் வச்சுக்கிட்டு எங்களால் ஒன்றுமே மத்திய அரசு செய்யலைன்னா இப்போ மறுபடியும் ஜெயிச்சு வந்து மட்டும் என்ன செய்ய போறீங்க?
எதிர்கட்சிகளே இல்லாம தீர்மானங்களை நிறைவேற்றிடுறாங்க, அவங்களுக்கு அந்த அளவுக்கு பெரும்பான்மை இருக்குன்னு சொல்றாங்களே.
அது நீங்கள் ஒன்று வேணாம், நீங்கள் புரட்சி தலைவி அம்மா இருக்க சொல்ல வாஜ்பாய் அரசுக்கு முதல் முதல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் பிஜேபியோட கூட்டணி சேர்ந்து 4 இடங்கள் அவங்க நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற்று டெல்லிக்கு போனாங்க. அதிமுக தான் முதல் கடிதம் புரட்சி தலைவி அம்மா தான் ஜனாதிபதி கிட்டே கொடுத்து வாஜ்பாய் அரசமைக்க ஆதரவு கொடுத்தாங்க. அப்போது எங்ககிட்ட 19 நாடாளுமன்ற உறுப்பினர் தான் இருந்தாங்க. மற்ற மதிமுகவுக்கு 4 கொடுத்து வெற்றி பெற்றாங்க, பிஜேபி 4 கொடுத்து வெற்றி பெற்றாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி அப்போ தான் டெல்லிக்கு முதல் முறையாக கூட்டிகிட்டு போய் அறிமுகப்படுத்தி 4 கொடுத்தோம். இப்படி வந்து தமிழ்நாட்டில் இருந்த கட்சியெல்லாம் கூட்டிகிட்டு போனோம். 19 இடம் தான் அதிமுகவுக்கு இருந்தது. அம்மா தமிழ்நாட்டுக்கு காவிரி நதிநீர் பிரச்சனையில் ஆணையம் அமைக்கிறத அம்மா சொன்ன ஆணையம் அமைக்காமல் ஒரு பல்லில்லாத ஒரு ஆணையத்தை அமைச்சு அப்போ இருந்த திமுகவோட சேர்ந்த முதலமைச்சர் கருணாநிதியின் விருப்பத்தின்படி அவங்க செஞ்சாங்க. அம்மா சொல்லி சொல்லி பார்த்தாங்க, அவங்க கேட்கல. அவங்க அந்த 19 பேரை வச்சுக்கிட்டு இவங்களால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு அவங்க அலட்சியமாக இருந்தாங்க. சென்னை விமான நிலையத்தில் டெல்லிக்கு போக சொல்ல சென்னை விமான நிலையத்தில் நிருபர்கள் கேட்குறாங்க, டெல்லிக்கு போய் என்ன செய்ய போறீங்க? வாஜ்பாய் ஆட்சியை நீக்க போகிறோன்னு சொன்னாங்க. அப்போது நிறைய பேர் சிரித்தாங்க, கமெண்ட் அடித்தாங்க. நான் திரும்பி வர சொல்ல அந்த ஆட்சி இருக்காதுன்னு சொன்னாங்க. போய் டெல்லியில் உட்கார்ந்து ஒரே வாரத்தில் 19 நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்திருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வாஜ்பாய் ஆட்சியை கவுத்து காட்டுச்சா இல்லையா? அதனால் நம்ம எத்தனை எண்ணிக்கைன்றது பிரச்சனை இல்லை. நீங்கள் இதே காவிரி நதிநீர் ஆணையம் அமைக்கிற பிரச்சனையாக இருந்தாலும், தமிழ்நாட்டினுடைய பிரச்சனையாக இருந்தாலும் 22 நாட்கள் பாராளுமன்றத்தை முடக்கி வச்சோமா இல்லையா? 38 உறுப்பினர்களை வச்சுக்கிட்டு நாடாளுமன்றமும் நடக்க விடாமல் செஞ்சோம்ல. அந்த இதுவரைக்கும் தமிழ்நாட்டினுடைய கோரிக்கைக்காக அல்லது தமிழ்நாட்டினுடைய பிரச்சனைக்காக இந்த 5 ஆண்டுகளில், ஏறத்தாழ 4.75 ஆண்டு ஆயிடுச்சு, 5 ஆண்டுகளில் ஒரு முறையாவது தமிழ்நாட்டினுடைய பிரச்சனைக்காக நாடாளுமன்றம் முடக்கப்பட்டதா? மணிப்பூருக்கு போராடி இருப்பீங்க, இல்லை வேற ஏதாவது பிரச்சனைக்கு போராடி இருப்பாங்க. ஆனால் தமிழ்நாட்டினுடைய பிரச்சனைக்காக போராட முடிஞ்சுதா? அப்போ நீங்க வந்து போராட தெரியாத ஒரு எம்பிகளை டெல்லிக்கு மறுபடியும் அனுப்பி என்ன சாதிக்க முடியும்? எத்தனை உறுப்பினர்ன்றது பிரச்சனை இல்லை. ஒரு தனிநபருக்கு தீர்மானம் கொண்டு வர்றதுக்கு 25 உறுப்பினர் இல்லை, 2 உறுப்பினர். பேரறிஞர் அண்ணா 62ல 2 உறுப்பினர், EVK Sampath, இன்னொரு தண்டபாணி நினைக்கிறேன், சரியா எனக்கு நினைவில்லை. 2 உறுப்பினரை வச்சுட்டு இந்தி பேசாத மக்கள் ஏற்றுக்கொள்ளுகின்ற வரை ஆங்கிலம் இணைப்பு மொழியாக இருக்குன்னு சொல்லி உத்தரவாதத்தை அன்றைக்கு பிரதமர் நேருகிட்ட வாங்கி வந்தார்ல அண்ணா. 2 உறுப்பினர் தானே இருந்தாங்க. எத்தனை உறுப்பினர்ன்றது பிரச்சனை இல்லாம அவங்களுக்கு என்ன செய்யறாங்க, இவங்களுடைய கோரிக்கையை ஒன்று சரியான கோரிக்கை இல்லாமல் இருந்தால் அது நிறைவேறாது. சரியான கோரிக்கையாக இருக்கும்போது அதை வலியுறுத்தி வெற்றி பெறுவதற்கு உரிய எல்லா வகையிலும் பயன்படுத்துகின்ற வாய்ப்பு இருந்தால் அதை பயன்படுத்தாம இவங்க வந்து இங்கே வந்து ரோட்ல நின்றுட்டு கோஷம் போட்டு இவர் அவரை திட்டுறது, அவர் இவரை திட்டுறது, மத்திய அரசு சரியில்லைன்னு இவங்க சொல்றது, இவங்க சரியில்லைன்னு அவங்க சொல்றதுன்றது அவங்க அப்போ 2 பேருமே ஏமாத்துறாங்க தானே பொருள். அதனால அவங்க இப்போ இவங்க அவங்களோட விருப்பம் என்னன்னா, பாரதிய ஜனதா கட்சி டிஎம்கே வர்சஸ் பிஜேபின்னு இப்போ இங்கே கேட்டது மாதிரி வந்துருச்சுன்னா இவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அவங்க டெல்லியில் இருப்பாங்க, இவங்க இங்கே இருப்பாங்க, 2 பேரும் திட்டிக்கிட்டே நாட்டு மக்களை ஏமாற்றிக்கிட்டு எதுவுமே நடக்காமல் போகும். அது டிஎம்கே வர்சஸ் அதிமுகன்னா இவங்க அதிமுக எதிர்த்து இவங்க நிற்க முடியாது. இன்னைக்கு நீங்கள் தெளிவாக உங்களுக்கு தெரியும், நீங்கள் பத்திரிகையில் நீண்ட காலமாக இருந்துக்கிட்டு இருக்கீங்க. One india காட்சி ஊடகம் வந்து தொடர்ந்து பல செய்திகளை நீங்கள் விவாதத்துக்கு கொண்டு வந்திருக்கீங்க, மக்கள் கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கீங்க, உலகம் முழுவதும் கொண்டு சென்றிருக்கீங்க. தமிழ்நாட்டினுடைய பல பிரச்சனைகளை நீங்கள் முன்னெடுத்திருக்கீங்க. அதனால் உங்களுக்கு தெரியாது இருக்காது. இன்றைக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்கள் தேவையற்ற எந்த போராட்டங்களையும் நடத்துறதில்லை. எங்கள் கட்சியின் நலனுக்காக நடத்துறதில்லை. தமிழ்நாட்டுக்கு எது சரியோ அதை தான் நாங்கள் செஞ்சிட்டு இருக்கோம். எங்களை பொறுத்த வரைக்கும் எங்கள் களம் வந்து தமிழ்நாடு தான். தமிழ்நாட்டுக்கு எது இப்போ கூட எல்லாரும் கேட்குறாங்க, நீங்கள் வந்து பாட்டாளி நீங்களே கேட்டீங்க, பாட்டாளி மக்கள் கட்சி உங்ககிட்ட இருந்தது. தேர்தல் முடிஞ்ச உடனே அன்புமணிக்கு எம்பி சீட்டு ராஜ்யசபைக்கு கொடுத்த உடனே அக்ரிமெண்ட் முடிஞ்சிருச்சுன்னு போயிட்டாங்க. அதுக்கு பிறகு இருந்தாங்களா? அதனால் நீங்கள் இருந்ததுன்றது ஒரு மாயத்தோற்றம். அவங்களுடைய பலன் அடைகின்ற அவங்க நாங்கள் வந்து அந்த நீங்கள் சொன்னீங்களே இருந்ததுன்னு, அந்த இருந்தது என்ற அந்த ஒப்பந்தத்தை நாங்கள் மதித்த காரணத்தால் தான் அந்த வந்து அந்த தேர்தலில் அவங்க தோத்ததுக்கு பிறகும் அவங்களுக்கு ராஜ்யசபைக்கு கொடுத்தோம். அதனால் நாங்கள் சரியாக இருக்கோம். அவங்க விருப்பம் போல் போயிட்டு வர்றதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்குது. அதனால் அவங்க ஏன் போனாங்கன்னு எங்களுக்கு என்றதை பற்றி நாங்கள் கருத்து சொல்ல விரும்பலை. அது போல் ஏன் வராங்கன்றது வரமாட்டாங்கன்றதை பற்றி எங்களுக்கு தெரியாது. அதே தான்
தேமுதிக
தேமுதிக கடந்த தேர்தலில் அவங்க ஒன்றும் எங்களோட இல்லை. அவங்க தினகரனோட சேர்ந்து கூட்டணி அமைச்சாங்க. அதனால் அவங்க எப்பவுமே இல்லை இடையிலே.
19ல உங்க கூட தானே நாடாளுமன்ற தேர்தல் இருந்தாங்க.
இல்லை, மக்கள் நல கூட்டணியில்
அது 14, 19 உங்க கூட தான் இருந்தாங்க.
இல்லைம்மா, சட்டமன்ற தேர்தலில் அவங்க இல்லை.
நாடாளுமன்ற தேர்தல்ல 19 உங்க கூட தான் இருந்தாங்க.
நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு தானே சட்டமன்ற தேர்தல் வந்தது. அதனால் அவங்க எப்பவுமே மக்கள் நல கூட்டணி இது தினகரனோட சேர்ந்து கூட்டணி அமைச்சு அவங்க சட்டமன்ற தேர்தலில் போட்டிட்டாங்க. நாடாளுமன்ற தேர்தலில் இருந்தாங்க. அதுக்கு பிறகு அவங்க வந்து சட்டமன்ற தேர்தலில் எங்களோட இல்லை. அதனால் நாங்கள் வந்து எந்த கட்சியும் எதிர்பார்த்து இல்லை. நாங்கள் சுயபலத்தோடையும் தனித்துவத்தோடும் இருக்கிறோம். அதுக்காக அரசியலில் வந்து சில ஒப்பந்தங்களும் சில இணக்கமும் தேவைப்படுது. அதுக்காக நாங்கள் சில அமைதி காக்க வேண்டிய நிலையை ஏற்படுத்திட்டு இருக்கோம்.
நிறைவான கேள்வி சார். அந்த 19 இருந்து வந்து நாடாளு ஆட்சியே கலைச்சது. ஆனா இப்போ அந்த அளவுக்கு ஆட்சி கவிழ்ப்பு அளவுக்கு அவங்களுக்கு பெரும்பான்மை, அதை விட அசுரபலம் இருக்குன்னு தான் சொல்லணும். அதே மாதிரி 148 எம்எல்ஏக்களெல்லாம் சஸ்பெண்ட் பண்ணிட்டுலாம் கூட்டத்தொடர் நடத்தினாங்க. அதை அப்போ பல்வேறு பிரச்சனைகளுக்கு அப்புறமா ஒரு நீங்க தான் ஒரு உண்மையான அதிமுக அப்படின்னு நீங்க சொல்ற மாதிரி ஒரு அதிமுக நீங்க சந்திக்க போற முதல் தேர்தல் இது. அண்ணாமலை தமிழ்நாடு பாஜக தலைவராக ஆனதுக்கு அப்புறம் சந்திக்க போற முதல் நாடாளுமன்ற தேர்தல். அப்ப இருவருக்குமே இது ஒரு முக்கியமான தேர்தலா தான் பார்க்கப்படுது. அப்போ இந்த தேர்தல்ல யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்க போகுது, அதை நோக்கி அதை சார்ந்தா 26 இருக்க போறதா சொல்றாங்க. அப்ப எப்படி கையாள போறீங்க இதை?
இல்லை, நீங்கள் வந்து சொல்றதுல வந்து பொருள் இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் உண்மை இல்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் நான் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஏதோ ஒரு மனநிலையில் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. பாரதிய ஜனதா கட்சியை நாங்கள் ஒரு பிரச்சனையாகவோ போட்டியாகவோ தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி நடக்கலை. அதுவும் நீங்கள் சொன்ன பேரை பற்றி எங்களுக்கு அக்கறையும் இல்லை, கவலையும் இல்லை. அதனால் நீங்கள் போட்டி என்பது இன்றைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மக்கள் விரோத ஆட்சி நடத்துகிறாங்க, பொறுப்பற்ற ஆட்சி நடத்துகிறாங்க. இன்றைக்கு நிர்வாகத்தில் சீர்கேடுகள் தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. இந்த ஆட்சி மக்களை பாதிக்கின்ற நிர்வாகத்தை நடத்தி கொண்டிருக்கு. இதிலிருந்து மக்களுக்கு வந்து மீட்கணும். மக்களுக்கு ஒரு நல்லாட்சி தந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மீண்டும் வரணும்னு மக்கள் எதிர்பார்க்குறாங்க. ரெண்டாவது, இவங்க இந்த ஆட்சி இருந்தால் மாநில அரசும் ஒன்றும் செய்ய முடியலை, மத்திய அரசுக்கிட்டே இவங்க எதுவும் வாங்கிட்டு வர முடியலை. இப்படிப்பட்ட ஒரு நிலையில் மக்கள் வந்து இவங்க வந்து போராடி பெற வேண்டியதை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் செய்ய வேண்டியதை நடுரோட்டில் இருக்கிறவங்களை கூப்பிட்டு நீங்கள்லாம் வந்து போராடுங்கன்னு சொல்கிற ஒரு கேவலமான நிலையை இந்த ஆட்சியாளர்கள் ஏற்படுத்திட்டு இருக்காங்க. அதனால் இது மக்களுக்கு தெளிவாக தெரியும். நீங்கள் ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன். நீங்கள் என்ன சொன்னாங்க கடந்த தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் சொன்னாங்க, அனிதா அவர்களுடைய மரணத்திற்கு காரணம் நீட்டு. நீட்டை ஒழிச்சாதான் தமிழ்நாட்டில் இருக்கிற மாணவர்கள் நிம்மதியாக மருத்துவம் படிக்க முடியும் சொன்னாங்க. அதனால் நீட்டை ஒழிக்க போகிறோம், எங்ககிட்ட ரகசியம் இருக்குன்னு கூட சட்டமன்ற தேர்தலில் உதயநிதி ஸ்டாலின் சொன்னார். அது அப்போ கூட இவங்களுக்கெல்லாம் சூடு இல்லை, சொரணை இல்லை, எங்களுக்கு நிறைய இருக்குது, நாங்கள் கிலோ கணக்கில் வச்சுருக்கோன்னு கூட உதயநிதி பேசுகிறாரு. இன்னும் ஒரு படி மேலே போய் முதல் கையெழுத்து ஆட்சிக்கு அடுத்து ஸ்டாலின் தான் வரப்போகிறாரு, விடியல் தரப்போகிறாரு, முதல் கையெழுத்து போட போகிறாரு, பேனா எங்கே, வாக்கு எங்கேன்னு கேட்டாங்க. இப்போ பேனா எங்கே போச்சு? ஏன் போட முடியல? அதுக்கப்புறம் ஒரு குழு அமைச்சாங்க, ஒரு நீதிபதி தலைமையில். அந்த குழு அறிக்கை வந்த உடனே அதை வச்சு நாங்கள் வாங்கிடுவோம் நாங்கள். அந்த குழு என்னாச்சு? அறிக்கை என்னாச்சு? இவ்வளவு முடிஞ்சது. இவங்க ஒரே கையெழுத்து, அவர் முதலமைச்சரானா போட்டு வாங்கிடுவாருன்னு சொன்னவங்க, அந்த ரகசியம் எங்ககிட்ட இருக்குன்னு சொன்னவங்க, தெரியும்னு சொன்னவங்க, இவங்களால முடியாது, இவங்க அடிமைகள், நாங்கள் வீராதி வீரர்கள்னு சொன்னாங்க. சரின்னு மக்களும் வாக்கு போட்டு உட்கார வச்சாங்க. நாடாளுமன்றத்தில் 38 பேர், இங்கேயும் தமிழ்நாட்டில் இருக்கிற உச்சபட்ச அதிகாரம் எல்லாமே அவங்க கையில் தான் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் உள்ளாட்சிகளில் கூட அவங்க தான், இவங்களே தேர்தல் நடத்தி அவங்களே வெற்றி பெற்றாங்க. அது கூட எங்களுக்கு பிரச்சனை இல்லை. எல்லாமே இருந்தும் ஏன் போட முடியல? இன்றைக்கி இதை விட ஒரு வெக்கம் கெட்டு போய் இந்த நீட்டை நீக்கணும்னா 1,00,000 கையெழுத்து வாங்கி ஜனாதிபதி கிட்ட கொடுத்தா ஜனாதிபதி உடனே செய்வாங்கன்னு சொன்னாங்க. சரி, அப்போது இவர் சொன்ன ஒரு கையெழுத்து என்னாச்சு?
முதலமைச்சராக ஸ்டாலின் வந்ததுக்கு பிறகு முதலமைச்சர் என்ற முறையில் ஒரு கையெழுத்து போட்டால் அந்த கையெழுத்து செல்லும்னு சொன்னவங்க, அதுதான் நீட்டை நீக்கும்னு சொன்னவங்க. அப்போது முதலமைச்சர் கையெழுத்து போட்டு தொடங்கி வைக்கிறாரு. நான் கையெழுத்து போட்டால் அது செல்லாது, 1 கோடி பேர் கையெழுத்து போடுங்க, அதை கொண்டு போய் கொடுக்குறோம், அப்போ தான் செல்லுன்னு சொன்னால், அப்போ முதலமைச்சர் பதவியை எவ்வளவு இழிவாக பயன்படுத்துகிறாங்க. முதலமைச்சருடைய புரோட்டோகால் என்ன, முதலமைச்சருடைய அதிகாரம் என்ன, முதலமைச்சருடைய அந்த அதிகாரத்தையே கொச்சப்படுத்திருக்கீங்களே. முதலமைச்சர் கையெழுத்துக்கு நீங்கள் எல்லாரும் கையெழுத்து போட்டு அதுக்கப்புறம் முதலமைச்சர் போட்டு அதை கொடுத்துருந்தா கூட சரி, அதை ஒரு மரியாதையாக கூட நினைக்கலாம். ஆனால் முதல்ல முதலமைச்சர் கையெழுத்து போடுறாரு, ஸ்டாலின் கையெழுத்து போட்டு அதை கொண்டு போய் காட்டி 1 லட்சம் கையெழுத்து கொண்டு போய் நாங்கள் ஜனாதிபதி கிட்ட கொடுக்க போகிறோம்னு சொல்லிட்டு சேலத்தில் மாநாட்டில் கொடுப்போம், அங்கே கொடுப்போம் டைலாக் அடித்தாங்க. கடைசியில் பார்த்தா குப்பையில் இருக்குது. நீங்கள் இவ்வளோ பேசுகிறாங்கல்ல, அதிமுக வந்து முதுகெலும்பு இல்லாத கட்சி, முதலமைச்சர் எடப்பாடியார் பயந்தாங்கொல்லி அடிமை, மத்திய அரசாங்கத்தை பார்த்து பயப்படுறாரு, நடுங்கிறாரு, ஓடுறாரு, உட்கார்றாருன்னு சொன்னாங்கல்ல. அந்த 7.5 விழுக்காடு சட்டம் வெளியிட சொல்ல கவர்னர் அதை ஏற்றுக்கிட்டாரா? அன்னைக்கு இருந்த கவர்னர் கையெழுத்து போட்டாரா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது இவர் பயப்படுறாரு, அடிமையாக இருக்காருன்னு சொன்னீங்கல்ல. ஆனால் அன்னைக்கு கவர்னர் விரும்பாத ஒன்று, கவர்னர் கையெழுத்து போடாமல் வச்சிருந்த ஒன்று 7.5 விழுக்காடு அரசாணை வெளியிட்டாங்களா இல்லையா? கவர்னர் கையெழுத்து போடுறதுக்கு முன்னே அரசாணை வெளியிடுகின்ற தைரியம் இருந்தது இல்லை. மத்திய அரசு விரும்பலை, அதனால் கவர்னர் கையெழுத்து போட மாட்டார்ன்றது வெளிப்படையான ஒன்று. மத்திய அரசு கிட்ட அனுமதி கேட்கணும்னு அவர் காரணம் சொல்லிட்டு இருந்த நேரத்தில் அந்த ஆண்டுக்கான நீட் தேர்வு அறிவிப்பு வந்துட்ட பிறகு இந்த சட்டம் பயன்படாதுன்னு சொல்லி அந்த உடனடியாக அவர் கையெழுத்தே போடலனாலும் பரவாயில்ல, என்ன சட்ட விளைவுகள் இந்த ஆட்சிக்கு எதிராக வந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கலான்ற மனநிலையோட கவர்னர் கையெழுத்து இல்லாமல் முதலமைச்சர் கையெழுத்து போட்டு அரசாணை வெளியிட்டு அதை நடைமுறைக்கு கொண்டு வந்தார். அதுக்கு பிறகு 4 நாள் கையெழுத்து கழித்து தான் கவர்னர் வேற வழி இல்லை, இனிமேல் நம்ம அசிங்கப்பட வேணாம்னு கையெழுத்து போட்டார். அதனால் அதுதான் தைரியம். இப்போது நீங்கள் வந்து எதை செய்கிறோம், எதுக்காக செய்கிறோம், நம்ம மக்களுக்காக ஆட்சி நடத்துகிறோம், மக்களுடைய பிரச்சனைகளுக்காக நம்ம போராட சொல்ல, அதுக்காக எந்த விளைவுகள் வந்தாலும் நம்ம ஏற்றுக்கணும். அந்த மனநிலையை வந்து ஒரு முதலமைச்சருக்கும் ஒரு ஆட்சியாளர்களுக்கும் ஆளுகின்ற கட்சிக்கும் இல்லைன்னா எந்த திட்டத்தை நிறைவேற்ற முடியாது. இன்னைக்கு ஒன்றும் வேணாம், 11 மருத்துவக் கல்லூரி ஒரே ஆண்டில் உத்தரவு வாங்க முடியுமா? அதை வாங்கி செஞ்சு காட்டினார்ல. அது மட்டும் இல்லை, அதில் இது வரைக்கும் எடப்பாடியார் அந்த 11 மருத்துவக் கல்லூரிகள் தமிழ்நாட்டில் வர்றதுக்கு முன்ன வரைக்கும், இந்தியா சுதந்திரம் பெற்றதும் சரி, அதுக்கு முன்னே இருந்ததும் சரி, இது வரைக்கும் அமைச்ச மருத்துவக் கல்லூரிகள்லாம் மாநில அரசாங்கத்தினுடைய நிதியில தான் அமைச்சாங்க. இந்த 11 மருத்துவக் கல்லூரிகள் 60% மத்திய அரசாங்கத்தினுடைய நிதி, 40% தான் நம்ம.
இவ்வளவும் செய்கிற தைரியம் இருந்தது இல்லை. அது இணக்கமாக இருந்தாங்களோ நமக்கு வேலை நடக்கணும். அதுக்காக போய் அவங்க கிட்ட சண்டை போட்டுக்கிறது நமக்கு பெருமையா? அதனால என்ன லாபம்? இவங்களை நம்பி வாக்களித்த மக்களுக்காக யார் காலில் விழுந்தாலும் அது எங்களுக்கு தப்பில்லை. எங்களுக்கு எங்கள் மக்களுக்கு தேவையானதை செய்ய வேண்டும். அவங்களுக்கு வந்து காலில் விழுந்து வாங்கிட்டு வரோமா இல்லை சண்டை போட்டு வாங்கிட்டு வரோமான்றதை பற்றி பிரச்சனை இல்லை. தமிழ்நாட்டினுடைய தேவைகள் பிரச்சனைகளை தீர்வு காண்ற தேவையை நாங்கள் செஞ்சிருக்கோமான்றது தான். எங்களுடைய ரேங்க் கார்டு பாருங்க, நாங்கள் செஞ்சிருக்கோமா இல்லையா, அதை எப்படி செஞ்சோன்றது வேற. ஆனால் சட்டத்துக்கு உட்பட்டு தானே செஞ்சோம். அதை எப்படி கையாளுறதுல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையான நிலைப்பாடு இருக்கும், அணுகுமுறை வேறுபடலாம்.
நிச்சயம்.
ஆனால் நம்முடைய இலக்கை நோக்கி நம்ம பயணிக்கின்ற பொழுது எந்த வழியாக போகிறோன்றது இல்லை, போய் சேர்ந்தமான்றது தான் பிரச்சனை. நாங்கள் கரெக்டாக எல்லாத்தையும் போராட வேண்டிய நேரத்தில் போராடுறோம், இணக்கமாக போக வேண்டிய நேரத்தில் இணக்கமாக போகிறோம், எதிர்க்க வேண்டிய நேரத்தில் எதிர்க்கணும். இதுதான் அதிமுக. அண்ணா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கற்றுத்தந்த பாடம், புரட்சித் தலைவி அம்மா எங்களை வழி நடத்துகிற முறை, அந்த ஆளுமையும் பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய அறிவாற்றலும், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய மனிதநேயமும், புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆளுமையும் சேர்ந்த கலவையாக இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழ்நாட்டின் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறார். நிச்சயம் நீங்கள் 2026ன்னு எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்கோம், நாங்களும் சொல்கிறோம். ஆனால் என்னுடைய தனிப்பட்ட கருத்து பார்த்தீங்கன்னா, நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு தமிழ்நாட்டில் நிச்சயம் ஆட்சி மாற்றம் வரும். எடப்பாடியார் முதலமைச்சர் ஆவார். அதற்கு இந்த நாடாளுமன்ற தேர்தல் வழிவகுக்கும்.
நிச்சயமா சார். கூட்டணி இல்லைன்னாலுமே எங்களால நிச்சயமா எல்லாத்தையும் வெற்றி பெற முடியும்னு சொல்லியிருக்கீங்க. வெற்றி பெற உங்களுக்கு வாழ்த்துக்கள். இவரோட என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு நன்றி சார்.
ஒன் இந்தியா நேயர்களுக்கும் நிர்வாகத்திற்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி.